எப்படி தண்ணி பூமியை நனைச்ச உடனே முளைக்க ஆரம்பிக்குதோ, நீ இறை வார்த்தையை உள்ளத்துல வச்சா மட்டுமே அது பலன் கொடுக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. உள்ளத்துல வைக்காம சும்மா அப்படி வாதுல கேட்டு, அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, என்ன சொன்னார்? தெளிவா சொன்னார், இவர்கள் கண்ணிருந்தும் குருடர்களாய் இருக்கிறார்கள், காது இருந்தும் செவிடர்களாய் இருக்கிறார்கள், வாய் இருந்தும் ஊமையா இருக்கிறாங்க. ஏன் கேட்டீங்கன்னா, இப்ப இந்த இறைவார்த்தை கேட்ட பிறகு, இறைவார்த்தையை கேட்ட பிறகு நீங்க இந்த இறைவார்த்தையை நம்பல அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? பாலைவனத்துல மழை பெஞ்சிக்குது, ஆனா பலன் ஒண்ணுமே கிடைக்கல. உப்பு மணல் கடற்கரையில மணல்ல மழை பெய்யுது, ஆனா என்ன பலன் கொடுப்பதில்லை. அதே போல இன்னைக்கு நம்ம உள்ளத்துல ஆண்டுடைய வார்த்தை வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உனக்கு நீ சும்மா இருக்கவே முடியாது. சீடர்கள் சொன்னார்கள், அங்கிருந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள்லாம் கண்டிச்சாங்க, இறை வார்த்தையை பற்றி நீமே போதிக்க கூடாது என்று சொன்னார்கள். அவர் சொன்னாங்க, நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் பார்த்ததையும் அறிவிக்காமல் எங்களால் சும்மா இருக்க முடியாது. நாங்களே சாட்சி, ஆண்டவர் உயிர்த்தார் என்பதற்கு நாங்களே சாட்சிகள். பயந்து போயிருந்த சீடர்கள் வல்லமையாக மாறினார்கள். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட வந்திருக்கீங்க அப்படின்னா, ஆண்டவர்கிட்ட வந்துட்டீங்க அப்படின்னா இப்ப நீங்க என்ன செய்யணும்? இப்போ நல்லா கவனிங்க. இப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கீங்க, ரெண்டு வார்த்தை நம்ம வாசித்தோம். என்ன வார்த்தையை வாசித்தோம்? கடவுளால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது வார்த்தை என்ன வாசிச்சோம்? அதுக்குள்ள வந்துருப்பீங்க, எனக்கு தெரியும். வானத்திலிருந்து மழையும் பனியும் இறங்கி நிலத்தை நனைத்து முளை அரும்பச் செய்து விதைப்பவனுக்கு விதையும் உண்பவனுக்கு உணவை கொடுக்காமல் இருக்காது. அதுபோல் என் வாயிலிருந்து புறப்பட்டு சென்ற வார்த்தை, ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு சென்ற வார்த்தையும் இருக்கும். நான் எந்த நோக்கத்திற்காய் அதை அனுப்பினேனோ, அவர் நோக்கத்தோடு தான் அனுப்பியிருக்கார். ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நோக்கமா இருக்கிறது. என்ன நோக்கம்? உனக்கு என்ன, எந்த வகையில எல்லாம் உனக்கு வேணுமோ அந்த வகையில உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இப்போ தண்ணியை இந்த கிளாஸ்ல ஊத்துனா இந்த வடிவில் இருக்கு. நீளமான பாத்திரத்துல தண்ணியை ஊத்துனா என்னவா இருக்கும்? நீளமா இருக்கும். சதுரமான பாத்திரத்துல ஊத்துனா தண்ணி என்னவா இருக்கும்? சதுரமா இருக்கும். ரவுண்டான பாத்திரம் என்ன வகையில எல்லாம் உனக்கு வேணுமோ அந்த வகையில உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் எனக்கு நெஞ்சு வலி.